அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். வரும் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்கவிருக்கும் ராகு கேது பயிற்சிகளுக்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ராகு கேது பயிற்சியில் ராகு பகவானானவர் சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு வரப்போகிறார். இவர் லக்னத்துக்கு ஏழாம் இடத்திற்கு வருவதாலும் சனி பகவான் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருக்கப் போவதாலும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு குருவானவர் பதினொன்றாம் இடத்திற்கு வருவதாலும் இவர்களுக்கு வாழ்க்கையில் சிறிது பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. பெண்களுடன் பழகும்போது கவனமுடன் பழக வேண்டும். அதேபோல் கலப்பு திருமணம் அமையும் வாய்ப்பு வாய்ப்பு உண்டாகும். கவனமுடன் இருக்க வேண்டும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் தன் பங்குதாரர்களுடன் எதுவும் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது குரு பகவான் தனது விசேஷ பார்வையால் ராகுவை பார்ப்பார். பார்க்கும் பொழுது பங்குதாரர்களிடம் வரும் பிரச்சனைகள் சமாளிக்கும் பிரச்சனைகளாக இருக்கும். ஆனால் பெண்களிடம் கவனமாகவே இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவமானம் நேரிடும். தன் களத்திரத்துடனும் இவர்கள் சரியாக பழக வேண்டும். கோபதாபங்களை விட்டுவிட வேண்டும். மேலும் கேது பகவானானவர் இவரது லக்னத்திற்கே வருவதால் இவர்களுக்கு வாழ்க்கையில் தடுமாற்றம் ஏற்படும் வாய்ப்புண்டு. இந்த கேது பகவானும் களத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் இவர்கள் தொழிலை மிக கவனமாக கையாள வேண்டும்.
இவரது பார்வை லாபஸ்தானத்திலும் விழும் என்பதால் வரும் லாபங்களில் பிரச்சனை வரலாம், தடை தாமதங்கள் ஏற்படலாம். ஆகவே தொழிலையும் சரி, களத்திரத்துடன் பழகும் போதும் சரி, தன் பங்குதாரர்களுடன் வைத்துக்கொள்ளும் உறவிலும் சரி, எதிலும் பங்கம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரை இந்த நிலை நீடிக்கும். ஆகவே இந்த ஒன்றரை வருடங்களும் நீங்கள் சிறிது கவனமுடனே இருக்க வேண்டும். மேலும் உங்களுக்கு சில மறைமுக வருமானங்கள் வரும் வாய்ப்பு இருக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளும் போது கவனமுடன் இருக்க வேண்டும். அப்படி பயணம் பயன்படுத்துவதால் சில பிரச்சனைகளும் வாய் வர வாய்ப்புண்டு. ஆகவே இவர்கள் இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்க பரிகாரமாக மலைமேல் உள்ள விநாயகரை வணங்க வேண்டும். அப்படி வணங்கும்போது அவருக்கு பிடித்த அருகம்புல் வைத்து பூஜிப்பது நல்லது. மேலும் ராகு பிரீத்திக்காக இவர்கள் இடுப்பில் பிரவுன் கலர் அரைஞான் கயிறு, இடுப்பு கயிறு கட்டிக்கொள்வதும் இவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை, தடை தாமதங்களை குறைக்கும் படி ஒரு நிகழ்வாக இருக்கும். அதேபோல் விநாயகருக்கு கதம்ப மாலை என்று சொல்லுவோம். பல கலர் பூக்களை கடந்து க கலந்து கட்டி மாலை போட்டு அருகம்புல் வைத்து வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மேலும் விவரங்களுக்கு தங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பி பலன் கேட்டுக்கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு, அதாவது nine three six four triple one two nine four. வாழ்க வளமுடன்.